Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே என்று ஏசாயாவின் புஸ்தகத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார். இந்த நாளில் கூட நான் தனியாக இருக்கிறேனே, எனக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லையே, தாய் இல்லையே, தகப்பன் இல்லையே, நண்பன் இல்லையே, என்னுடைய சகோதரன் இல்லையே, சகோதரி இல்லையே, கணவன் இல்லையே, மனைவி இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் பார்த்து உங்களை சொல்லுகிறார், நான் நீங்கள் எதிர்பார்க்கிற உங்களுடைய உறவினர்களில் நீங்கள் எதிர்பார்க்கிற யாராக இருந்தாலும், உங்கள் நண்பனாக இருந்தால் அந்த ஸ்தானத்தில் நான் இருந்து உனக்கு நான் உதவி செய்வேன், உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்காக பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், கரடு முரடானவைகளை நான் சமமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த இன்டர்வியூவுக்கு போகிறேன், எனக்கு உதவி செய்யும், இந்த அதிகாரியை பார்க்க போகிறேன், எனக்கு உதவி செய்யுங்க, அவருடைய உள்ளத்தில் பேசுங்க, அல்லது இந்த கடினமான அதிகாரியை போய் பார்க்க இருக்கிறேன், மேலதிகாரியை போய் பார்க்க இருக்கிறேன், அவரிடத்துல எனக்கு அனுகூலம் கிடைக்க நீர் அவரிடத்துல பேசுங்க. உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடினமான பாதைகள், கடினமான வேலைகள் இருக்கலாம். அந்த நேரத்தில் கூட ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே, எனக்காக நீர் உதவி செய்யுங்க, எனக்காக நான் செய்ய வேண்டிய காரியங்களை நீர் எனக்காக செய்யுங்க, என்னோடு கூட இருந்து எனக்கு உதவி பண்ணும் என்று சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டமான வேலையை சுலபமாக்கி தர வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு தெரியாத காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து, உங்களை பயிற்றுவிக்க, உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரிடத்தில், ஆண்டவர் எனக்காக நீர் உம்முடைய கிரியையை நடப்பியுங்க, எனக்கு நீர் உதவி செய்யுங்க, என்னுடைய வேலையில் கூட வாரும், என்னுடைய போகும்போது வரும்போது என்னோடு கூட வாரும், என்னோடு இருந்து எனக்கு முன்னே சென்று எல்லா கோணலானவைகளை நீர் சரியாக்கும், சமமாக்கும், நேராக்கும் என்று சொல்லுங்க. ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்காக ஆண்டவர் கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாளும். ஆண்டவரிடத்தில் நன்றி சொல்லுவோம், விசுவாசித்து நாம் ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் கூட உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக கிரியைகளை நடப்பிக்கிற தேவன் நீர் ஆண்டவரே. எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எங்களுக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லை. நீர்தான் எங்களுக்கு உதவி செய்கிற தேவன். நீர்தான் எங்களுடைய எல்லா விதமான ஆண்டவரே எங்களுடைய உயர்வுக்கு காரணம் நீரே. எங்களுடைய வேலையில வெற்றியை கொடுக்க போகிறவர் நீரே. எங்களுடைய படிப்பிலே வெற்றியை கொடுக்க போகிற நீரே. எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் ஞாபக சக்தியையும் ம- மனுஷர் கண்களிலே தயவையும் பாராட்டுகிறவர் நீர்தான் ஆண்டவரே. நீர் எங்களோடு வாரும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட பெரியார் செய்து வளர்த்துங்க. அந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், படிப்பு, ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் இப்படி கரம் கூட வந்து பெரிய செய்து எங்களுக்காக கிரியை நடைபெற்று இந்த நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா எங்களுக்கு ஆபரேட் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, பயப்படாதீங்க. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நமக்காக கிரியைகளை நடப்பிக்கிற தேவன் நமக்காக நம்மோடு இருக்கிறார். அவர் நமக்கு ஜெயத்தை கட்டளையிட வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென்.